ஆண்டவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் 1 தெசலோனிக்கர் அதிகாரம் 5 இறைவசனம் 15. எவரும் தீமைக்கு பதில் தீமை செய்யாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். உங்களுள் ஒருவருக்கு ஒருவர் மட்டுமன்றி எல்லாருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்யவே நாடுங்கள். ஜெபம். எங்களை கண்ணின் மணி போல காக்கும் அன்பு நேசரே, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். என்றும் நாங்கள் பிறருக்கு தீமை செய்யாமல் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய, எங்களுக்கு தீமை செய்பவர்களை உம் பாதம் சமர்ப்பிக்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.